என்னங்க நீங்க இங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டீங்க? நம்ம தான் மிச்சரு சிப்ஸு முறுக்கு எல்லாம் வாங்கிட்டோமாங்க. அல்லாண்டு அடுத்தது ஹோட்டல் கீட்டலுக்கு போய் ஒன்று கிணுக்கு போய் சாப்பிட்டு கிஃப்ட்டு இருந்தா தானே ராத்திரி கிளம்ப சரியாக்கும். ஏன்னா ராவ கிளம்ப லேட்டாக போயிருமாங்க. வீட்டுக்கு போவானாமா நேரங்காலத்தோட. ஆமா, எனக்கே நடந்து நடந்து கால்லாம் வலிக்குதுங்க. போமாங்க, மச்சி தான் கூப்பிடுறாவே. அடி இருங்க, என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு போண்டி. ஐயா, அவ பண்ற கூத்தெல்லாம் கொஞ்சம் பார்க்க மாட்டாமா? அப்பத்தானே நமக்கும் விளங்கும். உங்க வைதா மச்சிகாரியோட லட்சணம். அதுக்கு தான் பார்க்கறதுக்கு நிக்கிற. நீ என்னண்டா பொசுக்கு பொசுக்கு பொசு பொசுன்னு டிகிரியா? பொசு பொசுன்னு இல்லாம கொஞ்சம் அமைதியா இருங்கடி.
மேடம், கடையில் இருக்கிற எல்லா ஐட்டத்துலயும் ஒரு ஒரு பாக்கெட் வச்சு தான் பேக் தந்திருக்கேன் மேடம்.
அடி என்னடி இதுவா? ஆனா கல்லாப்பட்டி பக்கத்துல லைட் எரியுது பாரு, அந்த மிஷின் அதை வைக்கலையே நீ.
மேடம், அதெல்லாம் விற்கிறதுக்கு இல்லை மேம், அது வெயிட் போடுற மிஷின், அது இங்கே நாங்கள் வாங்கி வச்சிருக்கோம்.
சரி, அதுக்கு பக்கத்துல ஒரு டப்பா இருக்குது, அதை நீ ஒண்ணு வச்சியா? வைக்காம இந்த டப்பத்தியா மறந்துடுறா. நான் எல்லாம் கேட்டனே. அவன் குடும்பம் பெரிய குடும்பம், அம்பட்டு பேர் கொடுக்கணும் முடியா சும்மாவா?
மேடம், அது கல்லாப்பட்டி மேடம், அதெல்லாமா உங்களுக்கு எடுத்து வைக்க முடியும்?
ஆஹா வைதா உலகிட்டியே. சரி சமாளிப்போம். அடியா கல்லா பொட்டின்னு எனக்கு தெரியாம அடி இது. அதுக்கு பக்கத்துல முட்டாவி மாதிரி இருக்குடி. அடியா அவ பொடிச்சு பொடிச்சா கலர் கலரா இது முட்டாவி மாதிரி. அது பிள்ளைங்க ஆசைப்பட்டு நானும் வாய் நம்ம இருந்தா அதான் உரிச்சு உரிச்சு வாயில போட்டுக்கிறேன். அதை அவ கொஞ்சம் அள்ளி வைய.
ஆ, அதெல்லாம் வச்சுட்டேன். ஓகே மேம், டோட்டல் பில் வந்துட்டு 2225 மேம். 25 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு 2200 கொடுங்க.
என்ன 2000 2000 என்னமோ ஒண்ணு. அடியா ஹமிதா, ரூபாயை கொடுத்துரு, கொடுத்துட்டு வா. கார்ல இந்த பைய தூக்கி வச்சிருமா. மோதி பொண்ணு பாரண்டி, அவ சம்மந்திய வச்சு உச்சி குடுமையிலே ஆயிராடி போட்டு ஆஞ்சி எடுக்கிறாவடி. குடுமையை போட்டு புட்டி தள்ளிடுவா போல இதடி. அம்புட்டையும் இன்னும் விடாம மாட்டி மாப்பிள்ளை கொடுக்குறான்ற பேர்ல சாவடிக்க பாக்குறவடி மாதிரி மெய்பத்மா. நீ மட்டும் இவட்ட மாப்பிள்ளை எடுத்திருந்தான்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். உன்னையும் காண முடியாது, உன் குடும்பத்தையும் காண முடியாது, இல்லாம ஆக்கிடுவா போல இது மாடி. அம்மா போங்க கூரட்ட மனசி, அவ தாரண்டாலும் நாளா எடுக்க மாட்டோம்மா. நம்ம ஆளை அறிஞ்சுதான் காலை விடுவோம். வைதா மச்சி, என் கையில சில்லறை இல்ல, நீங்க கொடுத்துருங்க. ஏன்னா அடியே இது என்ன ஒரு நாலு இடத்துக்கு வர்றப்ப ரூபாய் இல்லாம வருவா? கையில ஏதாவது சில்லறை துட்டு எடுத்துட்டு வர மாட்டியா? அங்க வந்து கேட்டா ஜிபே கீபேண்டா, அதுல ஏதாவது தட்டி விட மாட்டியா? தட்டி விட்டு கட்டி விட்டுட்டு வா. ரூபா கொண்டு வராம வெறுங்கை வீசிக்கிட்டா வருவா. ஆமா, கொண்டு வந்து தருவா. போன கடையில என்னென்ன செஞ்சா கொண்டு வந்து தருவா, என் கொண்டு வந்து தருவா. இல்ல வைதாமச்சி, நான் வந்து எதுவும் வாங்குறதுக்கு ஐடியா இல்லை, அதனால நான் எதுவும் கொண்டு வரல. அவள பார்த்து வாங்கிக்கிருவேன்ட்டா, அதனால அலிமாட்ட சொல்லிட்டேன் வாங்க சொல்லி. நீங்கள் கையில் ரூபா வச்சுப்பில்ல, நீங்கள் கொடுத்துருங்க மச்சி. ஆ கொடுக்குறோம். நான் ஒத்த பைசா கையில கொண்டு வரல, நீ கொண்டு வருவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப அழகுதான், அழகு போல அருமையா வளர்த்து பெருமையா வளர்த்து வச்சிருந்தேன். என் மவனை தூக்கி உனக்கு தாரேன். உன் மவளுக்கு மனசார நீ இந்த ஒரு இதுக்கு கொடுக்கறதுக்கு கணக்கு பார்த்துக்கிட்டீங்களா என்கிட்ட? கொடுத்தா என்ன கேடு வந்துட்டுமா? ரொம்ப அழகுதான். யார் இப்படி படிச்சு வளர்த்து ஆளாக்கி கொண்டு மாப்பிளைய தருவா? அது எவ்வளோ ஒரு சீரு சிறப்பான புள்ளைய தாரேன், நீ என்ன மாப்பிள்ளை தரவங்களுக்கு ஒரு இது கூட வாங்கி தர மாட்டியா? கொடு, ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்காதே.
மச்சி, கடைக்கார பிள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்குது, அமைதியா பேசுங்க. நல்லா பார்க்கட்டும், நல்லா கேட்கட்டும். ரொம்ப அழகுதான். என் தம்பி எல்லா துட்டியும் ஓனதுன்னு தந்து வைக்கிறான். என்ன துட்டிகள துட்டியில நடிச்சுக்கிட்டீங்களா? அழகு போல மவளை வளர்த்து மவளுக்கு மாப்பிள்ளை தரேன்னு காணாதா? எத்தனை இடத்துல கேட்டு வந்தா தெரியுமா? பக்கத்து வீட்டுல கேட்டு வந்தா, என் தோழி மாவா கேட்டு வந்தா, என் மாவோட தோழிட்ட தங்கச்சிக்கு கேட்டு வந்தா, எத்தனை பேர் கேட்டு வந்தா, உன் மவளுக்கு தரேனே காணாம கிடக்குது. பெருசா பேசுறா. மோதி பொண்ணு பெரிய மாப்பிள்ளை. ஜப்பான்ல ஜாக்கி சான் கேட்டாஹே, மதுரையில மன்னாரு கேட்டாஹேன்ற மாதிரில பேசிக்கிட்டீங்களா மோதி பொண்ணு.
அம்மா என்னாச்சு, ஏன் மாறி நிற்கிறியோ?
இந்தா வந்துட்டா. அடியா, ரூபாய் என்ன எடுத்து கொடு. உங்க அம்மாக்காரி ரூபாய் கொண்டு வரல, ஒண்ணு கொண்டு வராம வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்தீங்கடா.
என்ன ரூபா அம்மா என்ன வாங்கினா? அண்ணன் என்ன வாங்க சொன்னா அப்போ நான் வாங்கிட்டேனே. திருப்பி இங்கேயும் எதுவும் வாங்கிக்கிறியா?
இல்ல இல்ல, நானும் எதுவும் வாங்கல, வைதா மச்சி வாங்கினோம் அதான்.
மாமி நீங்கள் வாங்கினது நீங்கள் தானே கொடுக்கணும், எங்களையும் கொடுக்க சொல்கிறியோ?
ஏன் பேச மாட்டா? எல்லாம் கணக்குல பேசுவா. உனக்கு தானே அருமை மாலை பெத்து தந்திக்குது, எல்லாம் பேசுவா. எல்லாரும் என்னென்னமோ செஞ்சு கொடுக்குறாள், என்னென்னமோ வாங்கி கொடுக்குறாள். நீ ஒரு இந்த இதுக்கு துட்டு கொடுக்கறதுக்கு கணக்கு பாக்குறியா அம்மை மாவளும்?
அது எப்படி மாமி நியாயம்? உங்கள் மாமா ஆம்பளை பிள்ளை மாதிரி நானும் ஒரு பொம்பளை பிள்ளை தானே. ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைய தானே கல்யாணம் முடிக்க முடியும். உங்கள் மகனை நீங்கள் பெற்று வளர்த்து சோறு கொடுத்து ஆளாக்கி வச்சுக்கிற மாதிரி தானே என்னையும் பெற்று வளர்த்து சோறு கொடுத்து படிக்க வச்சு ஆளாக்கி வச்சுக்கிறோம். இதுக்கெல்லாம நீங்கள் இப்படி வந்து நான் மாப்பிள்ளை தந்துட்டேங்கிறதுக்காக ரூபா கொடு ரூபா கொடுன்னு சொல்லுவியோ? ஏற்கனவே அந்த கடையில் அம்மா ஜிபே பண்ணி விட சொன்னால் பண்ணிட்டேன். மறுபடியும் என்ன மாமி நீங்கள் கட்ட வேண்டியதானே?
ஆஹா, ஏன் சொல்ல மாட்டாடியே? என் தம்பிக்காரன் ரூபா என்னமோ உங்களோட ரூபா மாதிரி பேசி பேசிக்கிட்டு இருக்கிறியோ? என் தம்பியோட ரூபா தானே, அதுலதான் படிக்க வச்சு பெத்து வளர்த்து ஆளாக்கி வச்சுக்குது. என் தம்பியை வளர்த்து பெத்து வளர்த்து ஆளாக்குனது யாரு? ஆஹா, அவட ரூபா தானே. உனக்கு என்ன வந்து நீனே ஏத்து பேச கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறா? ஏன் மாவன் உனக்கு தர்றது காணாது, நீ இவ்வளவு பேச்சு வேற பேசுவியோடி? அம்மாடி, நல்ல அழகுதான்.
அம்மா என்னாச்சுமா, எதுவும் பிரச்சனையா? ஒரே சவுண்டா இது.
இங்கே பாரு, உங்கள் அம்மா வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறோம். ஏற்கனவே அந்த கடையில் நாங்கள் தான் ஜிபே பண்ணோம். திருப்பி இங்கே வந்துட்டு ரூபா கொடுக்குறோம். நாங்கள் வேறு திங்ஸ் வாங்கிட்டோம் ஏற்கனவே. அதனால் கையில் கேஷும் இல்லை. குடு குடுன்னு சொன்னால் என்னென்னு கொடுக்க முடியும்? உங்கள் மாவனை தரலையா தரலையான்னு கத்திட்டு இருக்கிறோம், பார்த்துக்கோ. இப்போ நீ தான் சொல்லு உங்கள் அம்மாவுக்கு எடுத்து.
பாத்தியா வாப்பா, இப்படித்தான் அம்மா கிட்ட திருப்பி பேச்சா ஏத்து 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 பேசிக்கிட்டே இருக்குது இந்த குட்டி. ஒரு பேச்சையும் கேட்க மாட்டேங்குது, ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன, உங்க மவளுக்கு நீங்க மட்டும் தான் பால் கொடுத்தீங்களா? அப்படியா இப்படியா, எங்க அம்மா தராத பாலா, நீ என்ன இப்படி பேசிட்ட அப்படி பேசிட்டான்னு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்குது பாப்பா. இப்படிதான் நடந்துக்கிறா. யாரும் உம்மா காரி சொல்லி அடிச்சு திருத்தணும், அவளும் திருத்த மாட்டேங்கிறா. ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாடா.
எவ்வளோ தடவை சொல்லிட்டேன், எங்க அம்மாட்ட ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காத. எங்க அம்மா சொன்னா செஞ்சுட்டு போக வேண்டியதுதானே, உனக்கு அறிவில்ல? பெரிய ஆள்கள் இப்படித்தான் பேசுவியா நீ?
பெரிய ஆட்கள் பெரிய ஆட்கள் மாதிரி நடந்துக்கிட்டா நான் ஒன்றும் இப்படி பேச போகிறது இல்லை. எங்கள் அம்மாவை பிடிச்சி கற்று கற்றுன்னு கத்திரிக்கிறோம், தெருவே வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருக்குது எல்லாம். அப்போ நான் பேச தான் செய்வேன்.
உங்க அம்மா தேவைன்னா அவ பதில் பேசிப்போ, அவளுக்கு வாய் இல்லையா? நீ என்னத்துக்கு அவளுக்கு பேசிட்டு இருக்கிற? நீ அவளுக்கு மவுத் பீஸா?
எங்களை காசு கொடுக்க சொல்கிறாளே, எங்களுக்கு இதான் வேலையா?
எங்க அம்மா காசு கொடுக்க சொன்னா கொடுத்துட்டு போங்க, அதை விட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறா.
கொடுக்க முடியாது, என்ன செய்வா?
ஆ ஒரே கட்டவன்.
அலிமா வா போவோம். இந்த வாய் அடிக்க இது தேவைத்தான்.
அடியா வளர்ந்த பொம்பளை பிள்ளை மெய்ப்பத்துமா உன் மாப்பிள்ளைக்கார கிறுக்கமா போட்டு அடிப்பான்னு பார்த்தா இதே அடியா ஊரா விட்டு பிள்ளைய அடிக்கிற அளவுக்குமா விட்டுக்கிட்டு இருக்கிற அளவு பேசாம பார்த்துக்கிட்டு மாடி.
பொம்பளை பிள்ளையெல்லாம் கை நீட்டி அடிக்கிற ஆட்களையெல்லாம் பேசாம கைக்கு விலங்க போட்டு 6 மாசம் கழித்திங்க உள்ள போட்டா என்னங்க சீர்திருத்த பள்ளியில இந்த மாதிரி ஏதாவது சட்டம் கிட்டம் கொண்டு வந்தா என்ன? மடி இதெல்லாம் பார்த்து எனக்கு ஒண்ணுக்கு வருதுமா. ஆ ஏதாவது ஹோட்டல் கீட்டில் போய் ஏதாவது திண்டு போட்டு ஒண்ணுக்கு இன்னுக்கு போயிட்டு வருவோம்.
சார் ஆர்டர் சொல்லுங்க. ரம்லா உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ரவா தோசை சூப்பராக கிறிஸ்பாக இருக்கும்.
அண்ணா ஒரு கீ ரவா தோசை, அப்புறம் ஒரு கீ தோசை. அம்மா உங்களுக்கு?
எனக்கு ஒரு 2 இட்லி இருந்தா கொண்டு வாங்களேன். ஆ எனக்கு பூரி. மீரா அலிமா உங்கள்கிட்ட தானே இந்த எங்க போனா? ஆ டாய்லெட் போய்க்கிறா மாமி.
மேம் உங்க ஆர்டர்?
ஆ அண்ணே ஒரு ஆனியன் ஊத்தாப்போம், அதுக்கப்புறம் ஒரு நல்ல நெய்யை ஊற்றி மணக்க மணக்க ஒரு மசாலா தோசை வேணும். அதுக்கப்புறம் வந்து பூரி சென்னாலாம் இருக்குதா, அந்த பூரி சென்னா ஒன்று வேணும். அதுக்கப்புறம் அந்த டேபிள் என்ன சொன்னோம், என்னமோ சொன்னா ரவை தோசையே ரவை தோசை, அதில் ஒன்று எழுதிக்கோங்க. ஏன்னா இப்போ முதல்ல வந்து சுட சுட சாப்பிட்றதுக்கு சடக்குன்னு ஒரு இட்லியை கொண்டு வாங்க. திண்டுட்டு இருக்கிற கேப்ல மிச்ச சாமான்லாம் கொண்டு வந்துருவோம். என்ன?
Okay madam.
ஆனால் மெனு கார்டை வச்சுட்டு போங்க. வேற என்னமே இருக்குதா என்னன்னு நான் பார்த்து எதுவும் சொல்றேன்னா சொல்றேன்.
இந்த ஆர்டரை சர்வ் பண்ணவே 100 மணி நேரம் ஆகும். மற்ற கஸ்டமருக்கெல்லாம் சர்வ் பண்ண முடியாது போல இருக்குது. இந்த அம்மாவுக்கு மட்டும் கொடுத்துட்டு.
பட்டேலோ என்னையா விட்டுட்டு வந்தியோ? இருங்க பில்லை ஏத்தி தலையில கட்டி விடுறேன். ஆஹா நான் கடைசியில தாவணியில யாருக்கும் தெரியாம தாவணியில முடிஞ்சு வச்சு இந்த துட்டை எடுத்து கொடுத்துட்டு வந்திக்கிறேன். சிவத்துவோ இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேர்த்து தானே பில்லு கட்டுவியா? மொத்தமா நல்லா திண்டுட்டு பில்லை தலையில கட்டி விட்டு போறேன். அப்ப இந்த மட்டையிலுக்கு புத்தி வரும். கழுத மட்டையில்வோ.
ஆனால் இங்கே கொஞ்சம் உட்காந்துக்கலாமா?
அடி புள்ளவா, அதுக்கு என்ன, இதுக்கு கேட்டுட்டு தான் உட்காரணுமா? வந்து உட்காரு. நான் நவுண்டு உட்காந்துக்கிறேன், அவனுக்கு இடம் காணுமா?
ஆ இடம்லாம் கரெக்டாக இருக்குது தலிமா.
அடி என்ன தோழிமா தோழிமான்னு கூப்பிட்டு இருக்கிற, மாமின்னு கூப்பிடுறியே. ஐயோ மாமி மாதிரி அவ்வளோ உனக்கு மாமி தான்.
ஆ சரி மாமி.
ஆமாம் ஆர்டர் சொல்கிறீங்களா? இட்லி, தோசை, பூரி, பரோட்டா, சப்பாத்தி, சென்னா எல்லாம் இருக்குது.
வாங்க, எனக்கெல்லாம் வயிற்று கேட்காதம்மா. 2 இட்லி, எனக்கு நெய் தோசை, நெய் மணமாயிக்கும். இந்த பன்னீர் தோசைன்னெலாம் சொல்கிறாளே, அந்த மாதிரி தோசைலாம் வச்சுக்கிட்டீங்களோ? என் மாப்பிள்ளை கூட போன போகிற தடவை தின்னேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதான் கேட்குறேன்.
பன்னீர் தோசைலாம் அவைலபிள் இல்லை மேம். பழம் பொரி இருக்குது, சாப்பிட்றீங்களா?
ஆ பொரிகிரிலா என்னங்க காக்க நட்டிய, புதிய இடத்துக்கு வந்துட்டு பொரி கிரின்னு தின்னுட்டு இருக்கிறியா? அந்த ஆயுத பூஜைக்கு அக்கா கொண்டு வந்த பொரியே இன்னும் வீட்டுல திம்மா கிடக்குது. வீடுன்னா பழத்தை கிழத்தை திங்க மாட்டி இங்க வந்து பழம் வேணும் பொரி வேணும்னுக்கிட்டு. அதெல்லாம் வேணாம், வேற ஏதாவது சொல்லுங்க. சி பேமனசி ஒத்த ரோசாக்கு ஒரு அறிவும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை. அடி என்ன இவ மச்சி வர வர மரியாதைலாம் கழுதை தெரிஞ்சு கட்டரும்பா போயிட்டீங்குது. ஆ ரொம்பத்தான்.
அண்ணா எனக்கு ஒரு செட்டு மினி இட்லி.
ஆ அந்த இட்லி, அந்த இட்லி, அந்த மினி இட்லி எனக்கும் கொண்டு வந்துருமா என்ன?
Okay ma'am.
ஏ, அந்த கழுத மொழி ஜெயத்தோட வந்துட்டா போலிக்குது. என்னடி வந்துட்டா கரெக்டாக மோப்பம் முடிச்சுக்கிட்டு.
ஏ சம்மந்தி கூட தான் வந்தா, அந்த ஹலிமா அம்மா கூட தான் வந்தா. என்ன ஹலிமா?
ஆமாம் மாமி.
ஆஹா, என்ன நம்மால் இங்கே உட்காந்துருக்கு?
சார் உங்கள் ஆர்டர்.
இவங்க என்ன ஆர்டர் பண்ணாங்க?
ஒரு கீ ரோஸ்ட்டு, 2 இட்லி, 2 மினி இட்லி ஆர்டர் பண்ணாங்க.
சரி, எல்லாத்தையும் கேட்கல, இந்த பொண்ணு என்ன ஆர்டர் பண்ணிச்சு?
அவங்க வந்து மினி இட்லி சார்.
எனக்கும் அதுவே கொண்டு வந்துருங்க. பழ நழுவி பாலில் விழுந்து அது நழுவி நம்ம வாயில விழுதுன்னு அடிக்கடி மூமா சொல்லுவாளே, அது இன்னைக்கு தான் நிஜமா நடக்கிற மாதிரி இருக்குது. I am the happiest person in the world இன்னைக்கு.
வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ இன்னும் ஃபினிஷ் ஆகலை, ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு மிஸ் பண்ணாமல் சொல்லிட்டு போங்க. அண்ட் ஆல்சோ நம்மக்கிட்ட இருக்கிற organic skin care and makeup items எல்லாமே வந்துட்டு எக்ஸ்ட்ரா 10% ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி 50% ஆஃபர் கொடுப்போம். இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா 10%. இந்த எக்ஸ்ட்ரா 10% ஆஃபர் இப்போ கையில் இருக்கிற ஐட்டம்ஸ் மட்டும்தான் செல்லுபடி ஆகும். அதுக்கப்புறம் உள்ள ஐட்டம்ஸ் எதுவுமே எக்ஸ்ட்ரா 10% ஆஃபர் வராது. ஸோ சீக்கிரமாக போயிட்டு உங்களுக்கு பிடிச்சமான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எங்ககிட்ட பை பண்ணிக்கோங்க. And also free gift, free delivery எல்லாமே உண்டு. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
வெயிட்டா மம்மி, வாங்க வாங்க வந்து உட்காருங்க. மடி பில்லு கட்ட ஆளு கடிச்சிட்டுமா. வாங்க வாங்க. அடி என்ன இலகி இவளா? சரி பரவாயில்ல, அவளே அவ கட்டுவா, நம்மளே நம்ம கட்டுவோம். அந்த வாரண்டி சாய்த்தானே. அட வா மூசா வா உட்காருவோம்.
அம்மா நீங்க இங்க உட்காருங்க, நான் அங்க போறேன்.
இவன் என்ன அங்க போறான்? அட வாப்பா மூசா இரி.
அம்மா அங்க போறேம்மா, நீங்க இங்க இருக்குன்னா இருங்கோ.
இது என்னடியா கோவத்துல கத்திட்டு ஓடுறான், நம்மளும் அங்க போயிருவோம் பேசாம. வைதா மம்மி இங்க வாங்க, இங்க வாங்க. அடி வைதா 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 கிளவி. அடி மட்டை போய் தொலைஞ்சிட்டவே. என்ன செய்யோ, மெதுவா இதோட சேர்த்து எழுதுங்கன்னு சொல்ல வேண்டியதான்.
இங்க உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கிறானோ? நாங்க உட்காரணும் இங்க.
உட்காருங்க, யார் வேணாண்டா, அதான் அங்கே பிளேஸ் இருக்குதுல்ல, அதில் போய் உட்காருங்க.
இது அபியத்மா கூட வந்தவன்ல. அவனியா வேற எங்கேயும் உட்காரு. நாங்க உட்காந்து சாப்பிடுவோம், எங்க தனிப்பட்ட முறையில ஃபேமிலியா இருந்துக்குருவோம். எங்களுக்கு ஒரு இதா டிஸ்டர்பன்ஸ் ஆயிக்கும். வேற எங்கேயாச்சும் போய் உட்காரு.
ஆமா, எங்களுக்கு பிரைவசி வேணும்.
ஆஹா ஓகே. ஓகே, இந்த ப்ரைவசி போதுமா? போய் உட்காருங்க.
ஆமா வா மூசா வாப்பா போய் உட்காருவோம். வா ஆர்டர் பண்ணி திம்போம், பசிக்குதுமா. குடல புடுங்குது, பிச்சி புடுங்குது.
எரியற நெருப்புல எண்ணெய் அள்ளி ஊத்திட்டானே சனியம் பிடிச்சவன். இங்கேயே உட்காந்து தொலைஞ்சாங்க. தெரியாம சொல்லிட்டான். அங்க போய் அவ பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான். அவனை கண்டுக்காம உட்காந்துட்டு இருக்கிறா பேசாம. இல்ல இல்ல, பிரைவசிலாம் எதுவும் வேணாம், நீ இங்கேயே உட்காரு.
கூல் ப்ரோ, நீங்க ப்ரைவசியா உங்க ஃபேமிலியோட அங்கே உட்காருங்க, நான் என் ஃபேமிலியோட இங்கே உட்காந்துக்கிறேன்.
ஆமா அப்பா மூசா வா உள்ள போய் உட்காருவோம். இவன் எதுக்கு நீ அங்க கூப்பிடுற? நம்ம எல்லாரும் உட்காருதுன்னு அவன் அங்க போசணும்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவ்வளவு ஹனிமூன் முடிச்சுட்டு போறதுக்குள்ள நான் கொலகாரனா ஜெயிலுக்கு போயிருவோம் போல இது.
<laughs> ரிவெஞ்சுடா, ரிவெஞ்ச்.
அட வாப்பா நவுல், நான் போய் சாப்பிடுறேம்மா. ஃபர்ஸ்ட் மாதிரியா வருது. சிறுகுடல் பெருகுடல் தின்னு மேல அப்படியே ஏறி வந்து லங்ஸ் ஹார்ட்னு எல்லாத்தையும் தின்ற கூட. சரி நவுல் வாப்பா.